ஹாய் எல்லாருக்கும் good morning and sweet morning. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போகிறோங்க. அதுதான் நம்ம வீடியோவாக பார்க்க போகிறோம். எங்கே போகிறோம்னா நம்ம ஊரில் உள்ள கோவில் தான். இன்னைக்கு நம்மளோட பூஜை மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக், அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த பூஜை பண்ணுவாங்க. எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்லாம் நேற்றே பண்ணியாச்சு. ஸோ டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸுங்க மார்னிங். ஸோ கிளம்ப போகிறோம். இப்போ தான் எழுந்திரிச்சோங்க. ஆதி கூட நம்மளோட சேர்ந்து எழுந்திரிச்சிட்டாங்க. ஹாய் சொல்லுப்பா. ஆதி ஹாய் சொல்லு. இங்கே சொல்லு, வீடியோவில் சொல்லுங்க, இங்கே சொல்லுங்க. ஆமாம், இருமல் வேறு வந்துட்டுங்க அவனுக்கு பிள்ளைக்கு. எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஸோ ஓகேங்க, நம்ம கிளம்பலாம் வாங்க. கிளம்புனதுக்கு அப்புறம் நான் பேசுகிறேன் உங்கள்கிட்ட.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய், குளிச்சு ரெடியாச்சு, ரெடி ஆயாச்சுங்க. கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ தான் ஸோ நான் தலை காயில இங்கே காய வச்சிட்ருக்கேன். ஹாய், கிளம்பியாச்சுங்க. கோவிலுக்கு தான் போக போகிறோம். வாங்க போயிட்டே பார்க்கலாம். ஸோ எங்கள் ஊர் கோவிலுக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறேன், போயிட்டே பார்க்கலாம் வாங்க. ஸோ ரொம்ப இருட்டாக தாங்க இருக்குது. வெளியில் வந்து பார்த்தா பயங்கரமான இருட்டு. கிளம்பியாச்சு. வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எங்கள் வீட்டில் இருந்து எங்கள் வீட்டில் இருந்து எவ்வளோ தூரம்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். போயிட்டு இருக்கோம் நம்ம.
இந்த டயத்தில் எதுக்கு கோவிலுக்கு போகிறோன்னா, மனசு அப்போ தாங்க ஒருநிலைப்படுத்தி காலையிலேயே மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா. ஸோ என்ன வேண்டுனாலும் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் அந்த டைமிங் மட்டும் நம்மளுக்கு கிடைக்காதுங்க எப்போவுமே. ஸோ அதனால தான் இந்த டயத்தில் போகிறோம்.
எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு ஒரு கிலோமீட்டர் தூரங்க. ஸோ நம்ம வந்துட்டோம், கோவில் கிட்ட வந்துட்டோம். சாமி பார்த்தீங்கன்னா வயலுக்கு நடுவில் ஒரு திடல்ல தாங்க இருக்குது. ஸோ சுற்றிலும் வயல் தான். காளியம்மன் எல்லா ஊர்லேயுமே இந்த உரல் உலக்க சத்தம் கேட்காத அளவுக்கு தனியாக தாங்க இருப்பாங்க. அப்படி தான் எங்கள் ஊர்லேயும் இருக்காங்க. வந்தாச்சு.
செப்பதம் கலந்த குறிய மெய்ஞான அற்புதம் நிறைந்த கற்பக கயிறே முப்பதும் முதலும் மூடியதாக இப்பொழுது என்னை ஆட்கொணவேண்டி தாயார் எனக்கு காரணம் கருணை மாயாப்பிரமே வழக்கம் அளித்து இந்திய முதல் ஐந்திருக்கும் தெளிவாய் ஒரு வந்தன்
ஃபர்ஸ்ட் நம்ம பிள்ளையாரை கும்பிட்டுக்கலாம். காளியம்மனுக்கு தாங்க அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க. வந்துட்டோம். இப்போ வெளில தான் இருக்கோம். ஸோ காளியம்மனுக்கு தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஹாய், இவ்வளோ நேரம் அபிஷேகம் நடந்துச்சுங்க. ஸோ இங்கே வந்துட்டு மூலதானத்தை காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க ஐயர். ஸோ மற்ற கோவில்லன்னா காட்டுவாங்க, இங்கே வந்து காளியம்மன் தானே, ஸோ காட்டலை. நம்ம வந்து அபிஷேகம் முடிச்சுட்டு இப்போ வேறு மற்ற சாமியெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன், என்னென்ன சாமியெல்லாம் இந்த கோவிலில் இருக்காங்கன்னு வாங்க பார்க்கலாம். இது காத்தவராயன். அப்படியே வாங்க பார்த்துக்கிட்டே போகலாம். இவங்க பார்த்தீங்கன்னா வீரன், ஸ்ரீ வீரன். எங்களோட குலதெய்வம் வீரன் தான். இவங்க வந்து ஆச்சி, பெரியாச்சி. எனக்கு பிடிச்சமான தெய்வங்க இது பெரியாச்சி. ஸோ பாருங்க, இந்த நைட்ல அதாவது நாலு மணிக்கு பயம்தான் இருந்தாலும் நம்ம எந்த நம்பிக்கையில வந்திருக்கோம்னா, ஸோ சாமி தான் நம்மளை கூப்பிட்ருக்காங்க, அதனால தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மாரியம்மன், அவங்கள அபிஷேகம் பண்ணிட்டாங்க. ஸோ சாமி ரெடியாக இருக்காங்க, சாமி கும்பிட்டுக்கோங்க எல்லாரும். காளியம்மனுக்கு இப்போ தாங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ரெடி பண்ணோன்னு காட்டுறேன். இளநீர் அபிஷேகம்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ ரெடி ஆனதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஓம் நம சிவ சிவாய சிவனே சிதம்பரநாதனே. ஓம் நம சிவ சிவாய சங்கரா ஏகாம்பரநாதனே. நிலதரியம் எடுத்தவரும் மாலை சூட்டியும் பேரந்தியம் பெருமானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். நம சிவ சிவாய சங்கரா கதிரவன் அழைக்க மயில் ஆடி மகிழ்விக்க கருணை மழை பொழிய பெருமான் எழுந்தருள்வாய். ஓம் நம சிவ சிவாய சிவனே பரமேஸ்வரா.
அபிஷேகம் பண்ணியாச்சு சாமிக்கு. ஸோ எல்லாரும் ஆராதனை எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓம் நம சிவ சிவாய சங்கரா ஜெகதீஸ்வரா.
தம்பி பயந்துருக்கான், நல்ல தென்னூறு போடுங்க.
பறவைகள் சிறகடிக்க பறவைகள் குரலெழுப்ப பசுமடியில் பால் சுரக்க எம்பெருமான் எழுந்தருள்வாய்.
விரண்டு விரண்டு அழுகுறான்.
ஓம் நம சிவ சிவாய சிவனே பிரகதீஸ்வரா. ஓம் நம சிவ சிவாய சங்கரா விஸ்வேஸ்வரா. நான் மறை ஓவியும் நறுமண மலர் தூவியும் நாயன்மார் முனை வணங்க பிரியனே.
Thank you.
ஓம் நம சிவ சிவாய சங்கரா சர்வேஸ்வரனே.
சாமி கும்பிட்டாச்சுங்க ஒரு வழியா. நீங்களும் சாமி கும்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
மெய்யுருகி உலகளக்க மூவுலகம் அது செழிக்க எங்களை ஆட்கொள்ளும் எம்பெருமான் எழுந்தருள்வாய்.
ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். ஸோ வேண்டிக்கோங்க. ஸோ நியூ வருஷம் பிறக்க போகுது. இந்த புது வருஷத்துல எல்லாமே எல்லா வளங்களும் எல்லாருக்கும் பெற்று நல்லபடியா இருக்கணும்னு எல்லாரும் சாமி கும்பிட்டுக்கலாம்.
ஓம் நம சிவ சிவாய சிவனே பாலபிரணவா. ஓம் நம சிவ சிவாய சங்கரா. ஓம் நம சிவ சிவாய சங்கரா பூதைவனநாதா.
வாங்கிக்கலாங்க. சர்வீஸ் போட்டுருங்க, வாங்கிக்கலாம்.
உனையன்றி என் மனம் வேறெங்கும் அலையாது தயை தந்து எமக்கருள எம்பெருமான் எழுந்தருள்வாய்.
ஆ வா.
ஓம் நம சிவ சிவாய சிவனே அம்பலவாணனே.
இல்ல இல்ல அபிஷேகம் முடிஞ்சு நம்மளுக்கு
ஓம் நம சிவ சிவாய சங்கரா சிற்றம்பலமே.
கொடுத்துருக்காங்க.
ஆகாயம் புரிபவனே ஆண்டவன் புரிபவனே.
என்ன கொடுத்துருக்காங்கன்ட்டு வீட்டுல போய் பார்க்க.
அதாவது மூணு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்தம்னு பேரு.
ஆ
இதை நீங்க செஞ்சீங்கன்னா எல்லா கஷ்ட நஷ்டங்களும் மாறும்.
ம்
ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து போனாலுமே அதுக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு குருதி பலன் கிடைக்கும். எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, வெறும் கற்பூரம் ஏற்றக்கூடாது.
சரி. ஆ ஆ
ஒரு வெத்தலை பாக்கு ஒரு வாழைப்பழம் வச்சு கற்பூரம் ஏற்றலாம்.
ம் ம்
அர்ச்சனை பண்ணால் கற்பூரம் ஏற்றலாம். அதே மாதிரி நிலையில வாசல்ல வந்து கற்பூரம் ஏற்றக்கூடாது. வாசல்ல வந்து கற்பூரம் ஏற்றக்கூடாது. சில பேர் விளக்கு போடலாம், பத்தி கொளுத்தி வைக்கலாம், ஆனால் கற்பூரம் ஏற்றக்கூடாது. இது தமிழ்நாட்டில் ரொம்ப பேருக்கு புரியாது. சாஸ்திரப்படி எப்படின்னு கேட்டீங்கன்னா, சித்தி உத்தி புத்தின்னா தெய்வத்தை வணங்குறவன் எவனுமே தாழ்ந்து போனதே கிடையாது. ஆனால் சில கஷ்டங்கள் இருக்கும். அதுக்காக தெ- தெய்வத்தை கோச்சிக்க கூடாது. நம்ம குழந்தைகள் மாதிரிக்கா வந்து தெய்வங்கள். நம்ம குழந்தைகளை எப்படி பாராட்டி சீராட்டி செய்கிறோமோ அது மாதிரிக்கே செஞ்சோம்னா நம்மளுக்கு நல்ல ஐஸ்வர்யம் தெய்வங்கள் கொடுக்கும். ஆனால் தெய்வ கோளாறு தெய்வ அத்தனையும் பொய். தெய்வ கோளாறே எதுவுமே கிடையாது. நன்மைக்கு தான் தெய்வங்கள். என்ன பல பேர் சொல்லுவாங்க தெய்வம் சரியில்லை அப்படின்னு. தெய்வம் சரியில்லை, நம்ம சரியில்லைன்னு சொல்லிக்கணும்.
ஆமா, அதான் உண்மை.
இதுதான் உண்மை. நான் தமிழ்நாட்டில் வந்து எல்லா கோயிலுக்கும் போயிருக்கேன். ஆந்திரா, கர்நாடகா, பெங்களூர், மைசூர், பாம்பே, கல்கத்தா, டெல்லி எல்லா கோயிலுக்கும் போய் கரகம் எடுத்திருக்கேன். என்ன மலேசியா வரைக்கும் போய் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஆனால் சம்பாதிக்காக போகல, தெய்வத்துக்கு வேண்டி போனேன். இப்போ உள்ளவங்க எப்படின்னா சாதாரணமாக இருந்தாலுமே தாம்பாளத்தை எவ்வளவு காசு வைக்கிறான் அப்படின்னு சொல்லி கையில் கொடுங்க விபூதி.
ம்
காசே வைக்காத தூக்கி போட்டு போவாங்க. இதுதான் இப்போ உள்ள சாஸ்திரங்கள். அதிகமாக வந்து சில பிராமணர்லாம் இந்த எட்டு குடிக்கு போய் பாருங்க, அர்ச்சனை வாங்குவான். அப்படியே நின்று ஒரு தேங்காய் உடைப்பான். ஒரு முடியா வைப்பான், ஒரு முடியா அவன் எடுத்துக்குவான். சீட்டு வாங்குறோம், தட்சணை கொடுக்குறோம், அப்புறம் ஏன் ஒரு மூடி எடுக்கிற நீ?
அதானே.
இது தப்பு. நான் கேட்கறது தப்புன்னு சொல்லுங்க நீங்க. அதே மாதிரிக்கா திருவாரூர் தட்சிணாமூர்த்தி மட்டும் சொல்லுங்க, அங்க எதுவும் எடுக்க மாட்டாங்க, கொடுத்த ஜாமானை கொடுத்துருவாங்க.
ஆ
நம்ம இலுப்பூர் காளியம்மன் கோயிலையும் கொடுத்த ஜாமானை கொடுத்துருவாங்க,
ஆ
தேவராறு கோயிலையும் கொடுத்த ஜாமானை கொடுத்துருவாங்க.
ம்
பாக்கி எந்த கோயிலுக்கு போனாலும் ஒவ்வொரு தேங்காய் மூடி பத்து தேங்காய் உடைஞ்சுன்னா பத்து மூடி எடுத்துக்குவான்.
ஆமா,
இது அவங்களுடைய கொள்கைன்னு நினச்சிக்கிட்டு நானா போய்கிட்டு இருக்கிறது.
வழிக்கு பாதி. ஆ
ஏன்னா ரொம்ப பேர் நினைப்பாங்க, இதெல்லாம் சொல்லி நம்மளை விளம்பரப்படுத்துறாரு, நம்ம பொழப்பு வீணா போடுமேன்னு.
ஆ
அதெல்லாம் கிடையாது.
ஆ
கொடுத்தாலும் கொடுக்கனாலும் வர்றவங்களை எவ்வளோ அனுசரிப்பா வச்சுக்கிறோமோ நம்மளும் செழிப்பா இருப்போம், செல்வ தெய்வங்களும் அவங்களுக்கு நல்லது செய்யும்.
மனசு வருத்தப்பட்டு போக கூடாது கோயிலுக்கு.
என்ன இதான் அங்கே உள்ள வரம்புறதா பார்ப்பான், கையில எவ்வளோ தட்சணை வச்சிருக்காங்க அப்படின்னு. அன்னைக்கு மாதிரி பார்க்கக்கூடாது. கொடுக்குறவங்க கொடுப்பாங்க.
ஆ
என்ன நல்லா தரிசனம் கொடுங்கன்னு கேட்கலாம், அதனால ஒண்ணுமே கிடையாது. கையை பார்த்துட்டு விபூதியை வந்து தூக்கி போடுறது தப்பு. என்னைக்கும் சில இடத்துல அது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அதை தவிர்க்கணும். அவ்வளவுதான்.
ஓகே, நன்றி. ஆ, நீங்களும் சொல்லுங்க, புது வருஷம் எல்லாருக்கும் நல்லா இருக்கு.
புது வருஷம் இருக்குதான் எல்லாரும் சுகமா இருக்காங்க, ஒன்றும் குறை இருக்காது.
ஆ சரி. ஆ ஓகேங்க, சாமி கும்பிட்டாச்சு, கிளம்பலாம் வீட்டு. இப்போதாங்க கொஞ்சம் மனசு நிறைவா இருக்கு. ஸோ மூணு மணிக்கு எழுந்திருக்கிறோம். தம்பியை தூக்கிட்டு மலையில எப்படி கோவிலுக்கு வர போறோம்னு நினைச்சிட்டு இருந்தேன். பட் ஓகேங்க, எல்லாமே நல்லபடியா முடிஞ்சது. So I am so happy.
Hi, கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. இன்னுமே இருட்டாக தான் இருக்குது. ஃபைவ் தேர்ட்டி தான் ஆகுது. ஆதிக்கு வந்து இப்போ காலையிலே எழுந்ததுனால ரொம்ப பசிக்குது போலங்க. உள்ள வந்து பிஸ்கட் சாப்பிட்டுட்டு இருக்கான். அங்கே பாருங்க, பிஸ்கட் சாப்பிட்டுட்டு இருக்கான். ஸோ இவங்க வந்து இங்கே இருக்காங்க சாரு. என்ன பிரசாதம் கொடுத்தாங்கன்னு காட்டுறேன் உங்களுக்கு, வாங்க பார்க்கலாம். இதாங்க பிரசாதம். என்ன சாப்பாடு இருந்தால் மிளகு பொங்கல் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்களும் சாப்பிடணும் இல்லையா, அதனால தான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்க, பாய். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ வரும், கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.